அந்த காலத்தில் ஃபாரினர்ஸ் எல்லாம் மிஷினரி மாதிரி வந்து ஊழியம் செய்வாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிராம பகுதி மலையடி வாரத்தில் ஒரு மிஷினரி ஊழியம் செய்யறதுக்கு வந்தார். அவர் இங்கிலீஷ்காரர், அவருக்கு தமிழ் தெரியாது. உண்மையாய் நடந்த ஒரு சம்பவம். அவருக்கு தமிழ் தெரியாது. துரை சொல்லுவோம் நம்மெல்லாம், அந்த மாதிரி வெள்ளைக்கார துரைன்னு சொல்லுவாங்க. துரை வந்து இருக்கிறார். அவர் வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு மலையடி வாரத்தில் அவர் அழகாக ட்ரெஸ் பண்ணி வாக்கிங் போகிறாரு. ஒரு பையன் ஆடு மேய்ச்சிட்ருக்கிறான். இவரால் அவன்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியல, லாங்குவேஜ் தெரிலல்ல. அவன் ஸ்கூல் கூட போவாத, ஒரு மெட்ரிக்கில் படித்தாலாவது ஏபிசிடி ஏதோ படிப்பான், தெரியலை. ஸ்கூல் போலையா ஸ்கூல் போலையான்னு இங்கிலீஷில் are you not going to your school கேட்குறாரு. இவனுக்கு ஸ்கூல் மட்டும் புரியுது. அம்மா இல்லை அப்பா இல்லை எனக்கு யாரும் இல்லை, என்னமோ ஆக்ஷன் பண்ணி ஆமாம் புரிய வச்சுட்டான். அவருக்கும் புரிஞ்சிருச்சு. அவர் சொன்னார், என் கூட வந்துடுறியா? அவனுக்கு யாருமே இல்லை. அப்படியா அண்ணா. வீட்டுக்கு போனவன் அந்த தாத்தா பாட்டிக்கிட்ட அந்த ஆடு மாடெல்லாம் விட்டுட்டு என்ன யோசித்தோன்னா தெரில, அந்த துரை இருக்கிற அந்த சர்ச்சுக்குள்ளே வந்துட்டான். இவங்க ரெண்டு, இவனுக்கு தமிழ் தெரியாது, இவனுக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவருக்கு தமிழ் தெரியாது. ஆனால் ரெண்டு பேரும் ஆக்ஷனில் பேசி பேசி அவன் அந்த இதை க்ளீன் பண்ணுன்னு ஆக்ஷன் பண்ணுவார். அவன் சர்ச்செல்லாம் க்ளீன் பண்ணுவான், சர்வீஸ் நடக்கும், ஒருத்தர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணுவார், அவருக்கு தண்ணி எடுத்து கொடுப்பான். இவருக்கு பாஷை தெரியாதனால ஹெல்ப் பண்ணி ஹெல்ப் பண்ணி இவரும் கொஞ்சம் தமிழ் பழகிட்டாரு, அவனும் கொஞ்சம் இங்கிலீஷ் பழகிட்டான். ரெண்டு பேரும் அப்பா மகன் மாதிரி ஒரு பாண்டேஜுக்குள்ளே வந்துட்டாங்க. சடனாக அவனுக்கு யாருமே இல்லை, அவங்க தாத்தா பாட்டி எல்லாம் இறந்துட்டாங்க. அவன் ஒரு யாரும் இல்லாத ஒரு நிற்கதியில் இருக்கிற ஒரு பிள்ளை. இவர் தத்து பிள்ளையாகவே வச்சுக்கிட்டார். திடீர்னு அவன் மருத்துவ வசதிகள் இந்த மாதிரி நவீன வசதிகள் இல்லாத காலம் அது. அவன் படுக்கையில் ஆயிட்டான், சிக்காயிட்டான். அவர் தன்னால் இயன்ற மருத்துவத்தெல்லாம் செஞ்சு பார்த்தாரு, எதுவுமே உதவி செய்யலை. அப்போ இருந்த ஒரு ஹாஸ்பிட்டலில் அவனை அட்மிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இவனோட பழகுன நாட்களில் ஆண்டவரை பற்றி எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ சொல்லிட்டார் இங்கிலீஷ்கார். அப்போது இவன் வந்து கேட்குறான், நான் திரும்ப சரியாக மாட்டேனா? உனக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தோம், ஆண்டவரை தான் நம்பி இருக்கிறேன். அப்போது இந்த இங்கிலீஷ்காரன் அழறாரு. இவன் சொன்னான், daddy don't cry, don't cry, நான் ஏசப்பா கிட்ட போகிறேன். இந்த வார்த்தை கேட்டதும் இவருக்கு இன்னும் அழ வந்துருச்சு. டாக்டர் சொல்லிட்டாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாதீங்க, அவன் என்ன சாப்பிட கேட்டாலும் கொடுத்துருங்க, அவன் இன்னும் ஃபியூ ஹவர்ஸ் தான் உயிரோடு இருக்க போகிறான், அவனை இதை சாப்பிடாத அதை சாப்பிடாத ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஆசைப்பட்டு அதை சாப்பிட்டும் கொடுத்துருங்கன்ட்டாங்க. உனக்கு ஏதாவது சாப்பிட வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. No, I am not hungry, but I want something. என்ன வேணும்? எனக்கு பட்டாணி வேணும்னு சொன்னான். அப்போல்லாம் பட்டாணி பெரிய ஸ்நாக்ஸ். சரின்னு சொல்லிட்டு என்ன பட்டாணி கேட்குறான், பட்டாணி கேட்க ஆசைப்படுறான் போலக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா ரெண்டு கைகளில் உள்ளங்கைகளில் அள்ளி வைத்து கொண்டான்.
மகன் சாப்பிடு, மகன் சாப்பிடு. வேண்டாம், நீ சாப்பிட்றதுக்கு தானே கேட்ட, ஏன் சாப்பிட மாட்டுற? இல்லை. சரி, எதுக்கு அப்புறம் கேட்ட? நான் கண்ணை மூடிட்டா ஏசப்பாட்ட போவேன், வெறுங்கையா நான் எப்படி போவேன்னு சொன்னானா. அவனுக்கு ஏசப்பாக்கு பட்டாணியாச்சும் எடுத்துட்டு போகணுன்னு ஒரு ஆசை. வெறுங்கையா போக மாட்டேன்னு. நான் செத்தா என் ஆண்டவருக்கு என்ன கொண்டு போவேன்? இந்த உலகம் புகழ் எல்லாம் நம்ம செத்து கொஞ்ச நாள் பேசுவாங்க, அப்புறம் போயிடுவாங்க. செத்த அன்னைக்கு அழுவாங்க. அது நாள் வரைக்கும் ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்க. செத்து போன உடனே நம்ம எல்லாம் நல்லவங்களாயிடுவோம். ஐயோ நல்ல மனுஷன். அதை உயிரோடு இருக்கும்போது சொல்லியிருந்தா இன்னும் 4 வருஷம் அந்த அம்மா வாழும், யாரும் சொல்ல மாட்டோம். இது எப்படா போவோன்னுவாங்க, அதுலேயே அது செத்து போயிடும். செத்த உடனே வந்து ஐயோ ஐயோ போயிருச்சே போயிருச்சே, இவங்கள மாதிரி நல்லவங்க நல்லவங்க நல்லவங்கன்னு புகழுவோம். அதுதான் நம்ம எல்லாருடைய இயல்பு. ஆனால் அந்த குட்டி பையனுக்கு அந்த சின்ன ஆயுசுல புரியாத பாஷையில வெறுங்கையா என் ஆண்டவரை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. நமக்கு அதை விட பெரிய மூளை, நிறையா படிச்சிருக்கிறோம், நிறைய தெரியும் சத்தியம். என் ஆண்டவருக்காக நான் என்ன செய்ய போறேன்? நான் நல்லவளா வாழ்ந்தேன் இருக்கட்டும், நான் தசமபாகம் கொடுத்தேன் இருக்கட்டும், நான் எப்படி தெரியுமா இருந்தேன், ரைட் ஓகே. ஆத்மா ஒன்றும் ரட்சியாமல் சீப்பலாமா வெட்கத்தோட ஆண்டவா, அந்த பாடல் தெரியுமா? வெறும் கையனாக நான் எப்படி உம்மிடத்துல வருவேன்? ஆத்மா ஒன்றும் ரட்சியாமல் தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளலாகுமா? மறுபடியும் சொல்லாமா? ஆத்மா ஒன்றும் ரட்சியாமல் தோடே ஆண்டவா, வேறும் கையனாக உம்மை கண்டு கொள்ளல் ஆகுமா? அல்லேலூயா. நம்ம எல்லாம் இருக்கிற இடங்கள்ல எழுந்து நின்று கொள்ளலாமா? எங்க சபையில ஒரு சகோதரி இருக்கிறாங்க. எங்க போனாலும் அவங்கள பத்தி நான் சாட்சி சொல்லுவேன். கிறிஸ்துவ கொஞ்சம் கூட அறியாத ஒரு பின்னணியத்திலேருந்து வந்தவங்க. அவங்களுக்கு தமிழ் தெரியாது. ஒரு நாள் அவங்க கையில பார்த்தா கன்னட பைபிள் வச்சிருக்கிறாங்க. சிஸ்டர் உங்களுக்கு தமிழ் தெரியாது? அவங்க தமிழே வித்தியாசமாக இருக்கும். சொன்னே வந்தே ஒரு மாதிரி பேசுவாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியாதா? தமிழ் தெரியாது. கல்யாணம் ஆன பிறகு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டேன், லவ் மேரேஜ். அதுக்கப்புறம் ஆண்டவரை நான் ஏற்றுக்கொண்டேன். பேசுறது புரியும், ஆனால் நான் பேசுறது சில பேருக்கு புரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியுமா, ஒரு 35 வயதுடைய பெண், தமிழ் தெரியாது, கடையில் போய் இது 1 கிலோ அப்படி ஆக்ஷன் பண்ணி தான் வாங்குவாங்க. டெய்லி வாரம் வாரம் சர்ச்சுக்கு ஒரு ஆத்மாவை கூப்பிட்டு வருவாங்க.
எப்படி சிஸ்டர் கூப்பிடுறீங்க? தெரியலே பாஸ்டர் அம்மா, எங்க போறே கேட்பாங்கோ, சர்ச்சு போறேன் சொல்வேன், நீங்க வாங்க சொல்வேன், அவங்க வந்துருவாங்கோ. இந்த தமிழ் தான் பேசுவாங்க. லாங்குவேஜ் கூட இம்பார்ட்டன்ட் இல்லை. தோற்றம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆஃபீஸர் மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ரொம்ப சின்ன உருவம், பயோனியா அப்படி குட்டியாக இருப்பாங்க. ரொம்ப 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 சாதாரணமாக. இவங்க கூப்பிட்ட பெரிய பெரிய மனுஷர்லாம். அவங்க சொன்னாங்க, நான் ஏசப்பாட்ட கேட்டேன், நான் யாரை கூப்பிட்டாலும் அவங்க சர்ச்சுக்கு வரணும்னு, அதனால நான் யாரை கூப்பிட்டாலும் வந்துடுறாங்க, எப்படின்னே தெரியலன்னு. கூப்பிட்றதான் உங்கள் வேலை. உங்கள் வஸ்திரத்தை பிடிச்சிக்கிட்டு வர்ற அளவுக்கு வாழ்ந்து காட்டுறதும் உங்கள் வேலை, நம்ம வேலை. ஆண்டவருக்குன்னு நான் ஆத்துமாவை சேர்க்கணும். வெறுங்கையா நான் ஆண்டவர்கிட்ட போகவே மாட்டேன். அந்த ஒரு தீர்மானம் அதுதான் கிறிஸ்து செஞ்சார். ஜனங்களை தேவனோடு ஒப்புரவாக்குற ஊழியத்தை தனது தலையாய கடமையாக கொண்டவர் என் ஆண்டவர். பவுலும் அதை தான் பண்ணார். இப்போ என்கிட்டயும் ஆண்டவர் அதை தான் எதிர்பார்க்கிறார். அதை செஞ்சா போதும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.